இத எங்க வாங்கின?
பிளெயின் சாரி வாங்கி நானே தான் டிசைன் பண்ணேன். குட்டி பாஸ் பார்த்துட்டு சூப்பரா இருக்கு, அனுக்கு இது ரொம்ப அழகா இருக்கும்னு சொன்னாரு. நான் முடிச்சு கொடுத்த ஆர்டரோட பணம் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிடைச்சிரும். இதே கலர்ல குட்டி பாஸ்க்கும் சூப்பரா ஷர்ட் தைச்சு தரதா சொல்லியிருக்கேன். அனுவோட நிச்சயதார்த்தத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி அசத்த போறோம் பாருங்க. உங்க சித்தி சித்தப்பாவே அபி சொன்னதை செஞ்சுட்டான்னு ஆச்சரியப்பட்டு மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு நான் பண்ண போறேன்.
ம், சூப்பரா இருக்கு.
என்ன சொன்னீங்க?
சாரி அழகா இருக்குன்னு சொன்னேன். என்ன
நான் இந்த உலகத்துல தான் இருக்கேனா?
ஆகாஷ் எங்க இருக்க? ஆ.
ஹலோ சார், சொல்லுங்க சார், ஆபீஸ்க்கு வரட்டுமா?
வண்டி அனுப்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா. நீ சொன்ன அட்ரஸ்க்கு வண்டி அனுப்பியாச்சு. ஸ்டாக் ஏற்றிட்டு உடனே ஆஃபீஸுக்கு வந்து பணத்தை கலெக்ட் பண்ணிக்கோ.
சார், காலையில நீங்க அனுப்புனதா சொல்லி வந்த வண்டியில தான் எல்லா பெட்டியும் ஏத்தி அனுப்பி வச்சிட்டோம்.
என்னம்மா சொல்ற? நான் வண்டி அனுப்பணும்னா டிரைவர் நம்பரும் வண்டி நம்பரும் அனுப்புறேன், செக் பண்ணி பாருமா.